இன்றைக்கி நான் புடலங்காய் பொரியலில் பாசிப்பருப்பு போட்டு பண்ணியிருக்கேன். டேஸ்ட் ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. இதை எப்படி செய்கிறதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
புடலங்காய் பொரியல் செய்கிறதுக்கு முந்நூற்றம்பது கிராம் புடலங்காய் எடுத்துகிட்டு இருக்கேன். அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இந்த அளவுக்கு இந்த சைஸ்க்கு கட் பண்ணி வச்சுட்டுருக்கேன்.
இதோட கடுகு முக்கால் டீஸ்பூன், ஜீரகம் அரை டீஸ்பூன், உளுத்தம்பருப்பு ஒரு டீஸ்பூன், தேங்காய் துருவல் ரெண்டு டேபிள் ஸ்பூன், காஞ்ச மிளகா ரெண்டு, மஞ்சள் தூள் கால் டீஸ்பூன், உப்பு முக்கால் டீஸ்பூன், கருவேப்பிலை அஞ்சாறு, சமையல் எண்ணெய் நாலு டீஸ்பூன். இதெல்லாம் எடுத்துகிட்டு இருக்கேன். ரெண்டு டேபிள் ஸ்பூன் பாசிப்பருப்பை வெந்நீரில் பதினஞ்சு நிமிஷம் ஊற வச்சுருக்கேன். முதல்ல வாணலியில் சமையல் எண்ணெய் எடுத்துகிட்டு இருக்கேன். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுருக்கேன்.
கடுகு ஒரு முக்கால் டீஸ்பூன் போடுறேன். அது வெடித்த உடனே மீதியெல்லாம் சேர்க்கலாம். கடுகு வெடிச்சிருத்து. இப்போ ஜீரகம் வந்து ஒரு அரை டீஸ்பூன், உளுத்தம்பருப்பு ஒரு டீஸ்பூன், காஞ்ச மிளகாய் ரெண்டு இந்த மாதிரி கிள்ளி போட்டிருக்கேன். உங்களுக்கு காரம் அதிகமாக வேணால் ஒன்று கூட போட்டுக்கலாம். உளுத்தம்பருப்பு கொஞ்சம் கலர் மாறணும். இந்த மாதிரி பொன்னிறமாக ஆனப்புறம் அதில் கருவேப்பிலை சேர்த்துடலாம். ஒரு அஞ்சாறு கருவேப்பிலையை கிள்ளி போட்டிருக்கேன். இப்போது இதோட புடலங்காயையும் சேர்க்கலாம்.
இதை நல்லா திருப்பி விடணும்.
இதில் நூறு எம்எல் தண்ணி சேர்க்குறேன். மஞ்சள் தூள் ஒரு கால் டீஸ்பூன். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்க்குறேன், ஒரு முக்கால் டீஸ்பூன் சேர்க்குறேன். இதை ஒரு தட்டு வச்சு மூடிடணும். அடுப்பை சிம்மில் வச்சிடலாம். ஒரு பத்து நிமிஷம் வேகணும். ஆனால் நடுவில் ஒரு தடவை இதை திறந்து தண்ணி இருக்கான்னு பார்க்கணும் நம்ம.
பத்து நிமிஷம் ஆயிடுத்து. புடலங்காய் பாதி வெந்திருக்கு. ஊற வச்ச பாசிப்பருப்பை இப்போ இதில் சேர்த்துடலாம். கொஞ்சம் தண்ணி தெளித்து மூடி வைக்கணும்.
அடுப்பை சிம்லையே தான் வச்சுருக்கேன். ஒரு பத்து நிமிஷம் ஆகும் இது வேகிறதுக்கு.
பத்து நிமிஷம் ஆனப்புறம் புடலங்காய் நல்லா சாஃப்டாக வெந்திருக்கு.
தேங்காய் துருவலை இதோட சேர்க்கலாம்.
இதை நல்லா ஒரு தடவை கலந்து விட்டப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். சூப்பரான புடலங்காய் பொரியல் ரெடி. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், உங்கள் கமெண்ட்ஸ் அனுப்புங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.